வேற ஐம்பூதம் கடந்து, அடுத்த கேள்வி அதான், ஐம்பூதம் கடந்து ஆதாரம் கடந்து விட்டேறி போன வெளிதனிலே வியப்பு ஒன்று கண்டேன். அந்த ஆனந்தம் என்னை விழுங்கியதே. இப்ப நமக்கு பிரச்சனை இது அப்படின்னா என்னன்னு கேக்குறீங்களா? ஆமா, இது அனுபவம் இல்லையா? ஐம்பூதம் கடந்தாதான் ஆதாரத்தை பத்தி தெரியும். ஆதாரத்தை கடந்தாதான் யோகங்களை பத்தி புரியும். யோகத்தெல்லாம் கடந்தாதான் வெட்ட வெளியை பத்தி தெரியும். அப்புறம் கடந்து போனாதான் அது என்ன அங்கே என்னமோ தலையை விரிச்சு போட்டு நிற்கிதோ இல்லையான்னு நமக்கு தெரியல. ஒருவேளை அப்படி நின்றுச்சுன்னா நாம போய் கேட்கலாம் இல்லை? அப்போ அவர் என்ன சொல்றாரு? ஆதாரம் கடந்து ஐம்பூதம் கடந்து ஆதாரம் கடந்து விட்டேற போன வெளிதனிலே வியப்பு ஒன்று கண்டேன். அங்கே போய் இந்த ஆள் என்னத்தை பார்த்துருப்பாருன்னு கேட்குறாரு. விஷயம் என்னன்னா அங்கே ஏதோ இருக்கு அப்படிங்கிறது உண்மை. இது அனுபவம். முதல்ல நம்ம என்ன பண்ணணும்? ஐம்பூதம் கடக்கணும். ஐம்பூதம்னா என்னது? உடல். உடல் கடந்து அப்புறம் ஆதாரம் இருக்கு உள்ள. ஆதாரம் கடந்து போனாதான் என்ன கிடைக்கும்? வெளியில ஏறி போகலாம். விட்டேறி போன வெளிதனிலே வியப்பு. வியப்புன்னா ஒன்று இருக்குன்னு சொல்றாங்கல்ல, அப்ப விட்டேறி போகணும்ல. இங்க நாம என்ன பண்றோம்? எல்லாத்தையும் வியப்பா பார்க்குறோம். ஒருத்தன் 100 கிலோமீட்டர் ஓடினா வியப்பு, ஒருத்தன் தண்ணிக்குள்ள முங்கி இருந்தா வியப்பு, பணக்காரனை பார்த்தா வியப்பு இல்லை, அது மாதிரி நிறைய வியப்பு. இந்த வியப்பெல்லாம் அவங்க சொல்லலை. வியப்புங்கிறதுக்கு ஆனந்தம் அப்படின்னு ஒரு அர்த்தம் இருக்கு.
அந்த ஆனந்தம் என்னை விழுங்கியது.
தூக்கம் இருக்குல்ல, தூக்கம் வருதா? எவ்வளோ நேரம் நீங்கள் முழிச்சிருப்பீங்க? ஒரு நாள், ரெண்டு நாள், ரெண்டு நாள் முழிச்சிருந்து பாருங்க. மூணாவது நாள் என்ன பண்ணும்? தூக்கம் வரும். அது ரெகுலராக வருது. எப்படி வரும்னு சொல்லுங்க. முதல்ல என்ன பண்ணும்?
சாப்பிட முடியாது எதுவும். ரெண்டாவது அசதி இருக்கும். அக்கம் பக்கத்தில் ஒருத்தவன் இந்த முடியை எடுத்து அழகா கண் இமைக்கு உள்ள விட்டு காது வழியா எடுக்கலான்னு சொன்னா கூட அறிவுல ஏறாது. எப்படி இருப்ப? அப்படி தானே இருப்ப? அறிவு ஏறுமா? இந்த தேனை கொஞ்சம் நக்கி அந்த ஆனந்தம் எப்படி இருக்குன்னு எழுதுங்கன்னு சொன்னா என்ன பண்ணுவ? ஏ இருக்காயா உனக்கு அப்படி தானே கேட்பீங்க. அப்ப எப்படி இருக்கும் உங்க மனோநிலை, உடல் நிலை? அந்த நேரத்துல வந்து அழகா ஒரு பொம்பளை புள்ளையே வந்து உங்க பேர் என்னன்னு கேட்டா கூட என்ன சொல்லுவ? ஏமா போயாமா உயிரை எடுக்கிற இந்த நேரத்துல அப்படி தானே சொல்லுவ. அப்ப எந்த கவனத்துல இருப்ப நீனு? அறிவு மழுங்கிரும், தலை ஆட்டம் கொடுத்துரும், உடம்பு எரியும், கண்ணு என்னவா இருக்கும்? சொக்கும். அந்த நேரத்துல உன்னை லைட்டா அப்படி கீழே சாய்ச்சி விட்டா போதும். அது வரைக்கும் இன்னும் ஒரு அரை நாள் போச்சுன்னா என்ன ஆகும்? நீ எங்க படுத்து தூங்குறனே தெரியாது, அன்கான்சியஸ் புடுவ. அந்த தூக்கம் உன்னை என்ன பண்ணுது? விழுங்கி விடும். அதுபோல என்னவாகும்? ஆனந்தம். என்னது? ஆமா, அது ஒண்ணு என்ன பண்ணுமா? விழுங்கி விடும். தான் என்ற சுதந்திரம் இல்லாம உங்களை என்ன பண்ணும்? விழுங்கிடும் அப்படின்னு அர்த்தம். அப்ப நாம என்ன கடந்து போகணும்? ஐம்பூதம் கடந்து போனா ஆதாரம் தெரியும். ஆதாரம் கடந்து போனா வெளி தோன்றும். வெளியே கடந்து போனா வியப்பு ஒன்று தோன்றும் அப்படின்னு அர்த்தம். புரியுதுங்களா? ஞான அனுபவம் அதெல்லாம். அதனால ஐம்பூதம் கடக்க முயற்சி எடுங்க.